சிரிக்காது கண்ணு, அப்படியே ஒரு இதாக இருக்கணும். துளி நாய்க்கு போடு கண்ணு.
நாய்க்கா
ஒரு அரை பீஸ் எடுத்து.
அடம் சேர்த்து சாப்பிட்டு தொட்டு சாப்பிட்டு சாப்பிடு.
பூனைக்கு போட்டுறாதீங்க கண்ணு, பெரிய முசை பண்ணும்.
அது பீஸ் கொடுப்பா, அது அவன் சோறுல சாப்பிடாது.
இந்த சாப்பிடு.
சாப்பிடு.
சாஸ்லாம் கொடுக்கலாங்க எப்படி?
அங்கே கொடுப்பாங்களா? நான் தான் சொல்லி விட்டேன், அது என்ன கேட்குதோ வாங்கி கொடுத்துருங்க.
அம்மா அக்கா அதான் வந்துக்கிறா.
நான் சதையும்
அது சதையாக எடுத்து போட்டு பூனைக்கு போட்டுறாதீங்க சாமி, அதே பழக்கமாயிடுது. அன்றைக்கி அப்பா செவுரொட்டியும் ஈரலும் வாங்கிட்டு வந்தாங்களா, சமையல் ரூம் திறந்துருந்தது.
போது பாப்பமா அதிகம் வேணாம்.
எனக்கு நீங்கள் சாப்பிடுங்க.
வேணாம், இனிமே இவருக்கு உடம்பு சரியில்லை.
இந்த
நீ சாப்பிடு, நான் நீ பீஸ்லாம் அதிகம் சாப்பிடணும்.
ஆமாங்கண்ண.
அதுதான் உனக்கு. நான் இலையில இருக்கேன்னு நினைக்கிறேன்.
வந்து உக்காந்துக்குவா, நீ தண்ணி பக்கத்தில் எடுத்து.
பிரசன்னாலாம் இன்னைக்கு கொல்லிமலையில இருக்காங்க.
அங்கெல்லாம் வருவாங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க பசங்களோட.
நான் கூட ஃபேமிலியோட இது வந்திருக்காங்களா என்ன பண்ணுறது.
ஆஹா.
ஏன் நகன்னு கொல்லிமலையில் இருக்குது.
இல்லை, அவங்களுக்கு ஒரு ஆசை.
நாங்கள் ஒரு டைம் போய் தள்ளு தள்ளுன்னெல்லாம் தள்ளி
இப்பெல்லாம் டெவலப் ஆயிடுச்சு.
நாய்க்கு வச்சியா சாமி ஜிம்மிக்கு? சரி 100 ரூபா தான் வச்சிரு எட்டி.
இல்லை, இது போடலாம்.
ம்.
பெரிய நானே கட்டி.
இந்த மாலையில் அந்த பொழுது இறங்கும்போது அழகாக இருக்குது ஏகன்னு இயற்கையாக. பூனைக்கு போட்டுறாதீங்க, அது பெரிய ராவடி பண்ணுது.
ம். அது சரி, அது வேணாம். ம்.
ஏய் குட்டிம்மா, அந்த இது எடு. அங்கே பாரு, அங்கே போட்டிருக்குது.
எலும்பு கடிச்சு சாப்பிடுங்க. இது என்னது? இப்போ சாப்பிட்றது என்னது? ரைஸா?
சிக்கன் ரைஸ் சொல்லிடு. சொல்லிடு.
முன்னையெல்லாம் உங்கள் அத்தை செய்யும், நல்லா சூப்பராக செய்யும்.
நேற்று வாங்கி
கரெக்டாக கோழியெல்லாம் போய் இப்போ அடைஞ்சிக்குது கண்ணு.
பரவாயில்ல அந்த
அன்றைக்கெல்லாம் தடி எடுத்து முடுக்கி அமுச்சு விட்டேன். க்ளீனாக இப்போ போய் அதை அப்பா பிடிச்சி போடுற வேலை இல்லை நமக்கு.
இந்த ரைஸ் பெரு.
பைக்கு இது எனி டைம் போய்கிட்டே இருக்குது சாமி. நல்லா இருக்குதாடா தங்கம்? சூப்பரா. ம் சரி, அள்ளி சாப்பிடுங்க.
அப்பா சாப்பிடுவாங்களா? Don't show water in front of.